ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் உலகத்தில் இது கந்த சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாள், அதாவது சூரசம்ஹாரம் இருக்கு இல்லையா, அது இன்றைக்கி தான் நடக்கும். இன்றைக்கி காலையிலேருந்தே நம்ம வீட்டில் நார்மலாக வேலைகள், எந்திரிச்சதும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சூரசம்ஹாரம் பார்க்குறதுக்கு கிளம்பணும், கோயிலுக்கு போகணும். அது வந்து திருச்செந்தூருக்கு போக முடியல, ஏன்னா கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு வேறு பூஜையெல்லாம் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா கொஞ்சம் வழி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய நெரிசலுக்கு நம்ம வந்து போயிட்டு வர்றது கஷ்டம்தான். அதனால பக்கத்தில் இருக்க கோயிலுக்கே போய்க்கிடலாம் அப்படின்னுக்கிட்டு முடிவெடுத்து நாங்கள் ஒரு 3-4 பேர் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தோம். பிளான் பண்ணிக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியாச்சு. இன்றைக்கி எனக்கு ஒரு அவசர வேலை, கொஞ்சம் சுடிதார் வந்து தைக்க வேண்டியது இருந்தது. அதையும் தச்சு எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு டைமை பார்த்து பார்த்து நான் கொஞ்சம் அவசரமாக தான் தைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா காலையிலேருந்து ஒரு 11 மணி வரை அப்படியே வந்து டைமை வந்து போக்கியாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து நம்ம இதை தைச்சி கொடுக்குறது கஷ்டம். சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறமா சமையல் பண்ணணும், சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக ஏதாவது பண்ணி வச்சு கும்பிடணும், பூஜை பொருளெல்லாம் அப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும்ல. அதனால இந்த டைமில் வந்து முடித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னுட்டு அது டாப் மட்டும் முடித்தேன். முடிச்சுட்டு மணி பார்த்தேன் அப்படின்னா ஒரு 12 மணி ஆகிட்டு. அதுக்கப்புறமா வீடு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அந்த மிஷினை சுற்றி எப்போவுமே வந்து இந்த துணி பைகள் எல்லாம் இருக்கும். கஸ்டமர் வந்து தைக்க கொண்டுட்டு வருவாங்களோ அதெல்லாம் அது எல்லாமே நான் வந்து கீழே இருக்கக்கூடிய பொருளெல்லாம் எடுத்து எடுத்து மேலே வந்து எடுத்து வச்சுட்டேன். அந்த மிஷினுக்கு மேலே எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்ததும் வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுக்கிடலாம். அதனால நான் என்ன பண்ணேன்னா கீழே இருக்க பொருட்கள் எல்லாமே மேலே அங்கங்கே எடுத்து சேஃபாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தூக்க ஆரம்பிச்சிட்டேன். தூத்துட்டு தூசி இல்லாமல் வச்சுட்டு அதுக்கப்புறம் மெயினாக ஒரு வேலை, இந்த பூஜை சாமான் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து அந்த க்ளீன் பண்ணிட்டு தான் விளக்கு வைக்கணும். அப்புறம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. இப்போ நம்ம வந்து காலையில் விளக்கு வச்சு சாமி கும்பிட்ருக்கோம், அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னுக்கிட்டு இந்த வீடை தூத்து முடித்ததுக்கப்புறமா பூஜை சாமானும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ஒரு 2 மணிக்கு கிளம்பணும். கொஞ்சம் கடகடன்னு வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். டைம் வந்து 1 மணி வரைக்கும் எப்படி போகுதுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் பாருங்கள் விறுவிறு விறுவிறுன்னு போக ஆரம்பிச்சிடும். டென்ஷன்லேயே தான் எப்போவுமே வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து பஸ்ஸில் தான் போகணும். எந்த கோவில் அப்படின்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த முருகன் குன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோயில் தான். அந்த கோயிலுக்கு முன்னாடி போயிருக்கேன். நான் உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டதில்ல.
வெளியிலேயே நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி சூரசம்ஹாரம் அங்கே தான் பார்க்க போகிறோம். அதனால் வழி வந்து பக்கம்தான். நம்ம பைக்லலாம் போனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு உள்ளவே போயிடலாம். பஸ்ஸில் அப்படிங்கும்போது எங்கள் ஊரில் இருந்து வழுக்கம்பாறை வரை போகணும். அதில் இருந்து மறுபடியும் கன்னியாகுமரி போகக்கூடிய பஸ்ஸில் போய் கொட்டாரத்தில் இறங்கி, அதுக்கப்புறமா கொட்டாரம் தாண்டி இந்த ரவுண்டானா அப்படின்ட்டு ஒரு இடம் வரும். அந்த இடத்துல வந்து இறங்கி அதுக்கப்புறமா அதுலேருந்து ஆட்டோ பிடிச்சி போகலாம். இல்லைன்னா நடந்து போகலாம், கொஞ்சம் டைம் ஆகும். அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து கிளம்பியிருந்தோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடு வந்து தூத்து எடுத்து வச்சாச்சா. இதில் நம்ம வீட்டில் மாடியில் வந்து 2 சங்கு பூ செடி நிற்கும். இதில் வந்து ஒயிட் கலர் பூ தான் பூக்கும். பர்பிள் கலர் வந்து விதை போட போட இப்போ வரவே மாட்டேக்கு. முன்னாடி வந்து நின்றுது, இப்போ விதை போட போட வர மாட்டேக்கு. என்ன காரணம்னு தெரியல. ஒயிட் கலர் தான் வந்து இதுக்கு முந்தின நாள் நிறைய ஒரு 10 20 போல் பூத்திருந்து, இன்றைக்கி வந்து ஒரு 10 போல் தான் பூத்திருக்கு. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது வந்து நம்ம வெத்தலை வைப்போம் பாருங்க, 6 வெத்தலை வச்சு அதுக்கு விளக்கு வைப்போம் இல்லையா? அந்த வெத்தலையை சுற்றி வைக்கும்போது இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த பூ. அதனால் நான் ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் கிடைக்கிற பூ, அதை நம்ம வந்து இது மெயினாக சாமிக்கு வைக்கக்கூடிய பூ தான், அதனால் சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு சாயந்தரம் வரும்போது இந்த பூ வந்து அப்படியே வாடிரும். அதனால் இப்போவுமே ஞாபகமாக பறித்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டேன். இந்த பூவோட கலர் பாருங்களேன், அப்படியே ஒரு ஒயிட்டுனா ஒயிட், அப்படி ஒரு வித்தியாசமான ஒயிட்டும் அது கூட ஒரு க்ரீன் கலரும் எல்லோவும் சேர்ந்து வர்ற மாதிரி சூப்பராக இருக்கும். இதை எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் என் பையன்கிட்ட ஒரு மாலை வாங்கிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு செவ்வரளி மாலை போட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னுட்டு சொன்னதுக்கு, மாலைலாம் வாங்க போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, பக்கத்தில் ஒரு செடியில் அரளிப்பூ இருக்குது, நான் வந்து ஒன்று பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது செவ்வரளியும் இல்லைங்க, இது வந்து அந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய அரளி தான். சரி ஏதோ ஒன்று பறிச்சுட்டு வந்திருக்கான், பூ தானே, நம்ம வந்து சாமிக்கு போட்டு கும்பிடலாம் அப்படின்னுட்டு நான் வந்து பூவை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள், ஒரு ஃபோட்டோக்கு நல்லா தாராளமாக வந்திருந்து. இதையும் கட்டி எடுத்து வச்சுட்டு இதையும் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஏன்னா நம்ம சாயந்தரம் எப்படியும் வர்றதுக்கு நைட் ஆயிரும், சூரசம்ஹாரம் முடிஞ்சு வர்றதுக்கு. வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்குறது அப்படிங்கிறது ரிஸ்க்கு. அதனால இப்போ எல்லா வேலையுமே முடித்து வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக வீடெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கேன். இந்த சூரசம்ஹாரம் வரும்போது மட்டும் இந்த வேலைகளெல்லாம் கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா அது சாஸ்திரப்படி அப்படி சொல்லுவாங்க, சூரனை வதம் பண்ணிட்டு வர்றப்போ வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு இறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தால் நம்ம குளிச்சுட்டு அந்த பொருட்கள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தானே விளக்கு வைப்போம், அதே மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால் இப்போ போயிட்டு வந்து செய்கிறதுக்கு டைம் இருக்காது. நான் பூஜை பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு முந்தின நாள் நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். இப்போ ஒரு டைம் வந்து லைட்டாக தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணி அப்படியே தண்ணியெல்லாம் வடியதுக்கு எடுத்து வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்ததும் நம்ம வந்து விளக்கு வச்சு சாமி கும்பிட்டுடலாம். எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
இனி வந்து கிளம்ப வேண்டியதான். நான் வந்து நேரமே குளிச்சுட்டு துணியெல்லாம் மாற்றியாச்சு. என்னமோ சாரியெல்லாம் மாற்றுறதுக்கு டைம் இல்லை. அதனால் நான் வந்து அந்த சாரியோடையே கிளம்பியாச்சு. இப்போ வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். என் மக வந்து காலேஜுக்கு போயிருக்கா. போயிட்டு அவள் வந்து சீக்கிரம் வந்துட்டேனா, நான் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டேன்னா நீ இந்த வீடெல்லாம் தொடச்சி விட்டுரு அப்படின்னு சொல்லி நான் எல்லாமே பிளான் பண்ணி அழகாக நீட்டாக தூத்து எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். கீழே எந்த பொருளுமே இல்லைன்னா துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீ வந்ததுமே தொடச்சி விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், நல்லா அழகாக ரெடி ஆயாச்சு. அந்த அழுக்கு தலையோடு இருக்கிற மாதிரியெல்லாம் நம்ம நீட்டாக வாரி எடுத்து அழகாக பொட்டுலாம் வச்சோன்னா சூப்பராக இருக்கா. அப்படி கிளம்பி வந்தாச்சு. வழுக்கம்பாறை போனோம். நம்ம ஊர்லேருந்து ஒரே பஸ்ஸு, நாகர்கோவில் போகிற பஸ்ஸு வரும். அதில் வழுக்கம்பாறைக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு பஸ்ஸு வந்தது. அதுக்கப்புறமா ரவுண்டானால போய் இறங்கி அங்கேருந்து ஆட்டோக்கு. பரவாயில்ல, ஆட்டோக்கு ஆளுக்கு 10 ரூபா தான் கேட்டாங்க. நாங்கள் ஒரு 7 பேர் போயிருந்தோம். நான், என் அக்கா, அதுக்கப்புறம் அக்கா மகா, அப்புறம் மைனி, இவ்வளோ தூரம் போயிருந்தோம். 4 பேரும் இங்கேருந்து நாங்கள் ஒன்றா போயிருந்தோம். அதுக்கப்புறமா அங்கே வேறு வழுக்கம்பாறையில் போய் பார்க்கும்போது அங்கேயும் 2-3 பேர் நம்ம ஊர் ஆட்கள் நின்னாங்க. சரி, அவங்களோட சேர்ந்து அப்படியே ஆட்டோவிலையும் போய் அங்கே போய் இறங்கியாச்சு. இந்த இடத்த பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் இந்த பக்கம்லாம் எந்த பில்டிங்குமே கிடையாது. இப்போது ரொம்ப டெவலப் ஆகிருக்கு. சூப்பராக இருக்க இடம். அந்த கோவிலுக்கு சுற்றி பார்த்தோம் அப்படின்னா அந்த இடங்கள் வந்து நல்லா அப்படியே பச்சை பசேர்னு நல்லா அடிவாரத்தில் இருந்த மாதிரி தெரியும். கோவில் வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஒன்றும் உயரம் இல்லை, இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த லொக்கேஷன் வந்து. உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்கலை. முருகர் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. வேலுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் இந்த லொக்கேஷன் எல்லாம் பார்த்து அப்படியே ஒரு வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பாருங்கள் எங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குன்னு. இது அக்கா, அக்கா மகா. அப்புறம் முதல்ல ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அது வந்து மைனி. இப்படி 3-4 பேரும் நாங்கள் வந்து சாமியெல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து இந்த படிக்கட்டில் ஒரு பக்கமாக உட்காந்துருந்துருந்தோம். நாங்கள் வந்து நினச்சி வந்த டைமை விட இங்கே வந்து கொஞ்சம் லேட்டாகவே ஆரம்பிச்சது. நிறைய பேர் வந்து அழகு குத்திட்டு வந்தாங்க, காவடி எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் இதிலேயே இருந்து பார்த்துட்டு அவங்களோட வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றணும் அப்படின்ட்டு முருகர்கிட்ட நம்மளும் ஒரு வேண்டுதலை வச்சுருக்கோம்.
ஆமா, சூரன்.
சூரனை வந்து வேலால் வதம் செஞ்சதுக்கப்புறமா அந்த இடத்துல வந்து தீ வச்சு எரிச்சிட்டாங்க. அந்த வீடியோ வந்து எடுத்திருந்தேன், ஆனால் இப்போ இல்லை, காணையில் எப்படியோ டெலீட் ஆகிட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அங்கேருந்து அங்கே முடிகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6:45 ஆயிருக்கும். அந்த டைம் ஆகிட்டு திருச்செந்தூரில் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இங்கே ஆரம்பிக்கவே செஞ்சாங்க. அப்போ இங்கே கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸு பிடிச்சி வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். என்னடா செய்ய அப்படின்னு நேரம் ஆகிருமே, ஒரு ஆட்டோவாவது பிடிச்சி போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். நாங்கள் 4 பேரும். அதுக்கப்புறமா நம்ம ஊர்லேருந்து ஒருத்தவங்க வந்து காரில் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் அரை மணி நேரத்தில் இங்கே கொண்டு விட்டுட்டாங்க. 7:30க்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே 9 மணி ஆயிருக்கும். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி நின்றுட்டு வந்திருந்தோன்னா வந்ததும் என் மக வந்து எல்லாமே விளக்குக்கு எல்லாம் பொட்டெல்லாம் வச்சு நீட்டாக எடுத்து வச்சுருந்தா. நானும் வீடெல்லாம் தொடச்சிட்டேன். அப்புறமா நான் வந்து குளிச்சுட்டு சாமிக்கு வந்து கொஞ்சமாக தயிர் சாதமும் பானகமும் ரெடி பண்ணி வச்சு பூஜையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த நாள் வந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்து நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே கரெக்டாக பிளானிங்காக நடந்தது. கொஞ்சம் பார்த்து பார்த்து பிளான் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நல்லாவும் நடக்கும், ஒரு சில நேரங்களில் சொதப்பலாக நடக்கும். இன்றைக்கி எல்லாமே நல்லா நடந்தது. நீங்கள் யாரெல்லாம் சூரனை வதம் பண்ணதை பார்த்தீங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கந்த சஷ்டி விரதத்தோட அடுத்த நாள் வந்து திருக்கல்யாணம் இருக்கு இல்லையா, அதையும் பார்த்ததுக்கப்புறமா நம்ம விரதம் வந்து அப்படி வந்து விரதத்தை வந்து முடிச்சு விடுவோம். நீங்கள் யாரெல்லாம் எப்படி விரதம் இருந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லிவிட்டு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் லைக் போடாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் லைக் கொடுத்தா மட்டும்தான் நம்ம சேனல் வந்து கொஞ்சம் மேலே வரும். அவ்வளோதாங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.